என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இப்போது திண்டுக்கல் எரியோடு திரு மேக்டன் மில்டன் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். இது வந்து ஒரு எட்டு ஏக்கர் பண்ணை வரப்படுத்து மூணு லேயர் வரப்படுத்து நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக தமிழர் வேளாண்மை முறையில் உருவாக்குனது. நடவு அடுத்த அறுவடைன்னு சொன்னோமா, அதனால் நடவு மட்டும் வச்சுருக்கிறாங்க மாங்கன்று. சரியா? இல்லை பாருங்கள், தூரத்தில் மாங்கன்று தெரியுதா? நடவு மட்டும் செஞ்சுருக்கிறாங்க, அடுத்து எதுவும் செய்யலை. உள்ளே பாருங்கள், புல்லுலாம் தானாக முளைச்சி செடியெல்லாம் முளைச்சி எல்லாம் காஞ்சி செத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு இந்த நீர்க்குழி, வெப்பாத்தி குழி எடுத்து நீர்க்குழி எடுத்திருக்காங்க. நீர்க்குழியை பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி இந்த ஏப்ரல் இந்த கடும் சித்திரை கோடையில் கூட எப்படி துளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா துளிர் வந்திருக்கு. பக்கத்தில் இந்த குழி குழியை வந்து வளையமாக மண்ணை போடணும்னா வேலை செஞ்சவர் சரியாக செய்யாம விட்டார். அப்புறம் வந்து குழியினுடைய ஆழம் வந்து கூட இருக்கணும், அகலத்தை விட ஆழம் கூட இருக்கணும். இதையும் வந்து நினைவில் வச்சுக்கணும். கன்றுலாம் நல்லா வந்துட்டுருக்கு. வச்சு ஒரு ஆண்டு ஆயிருக்கும். கன்றுகள் வந்து பத்திரமா இருக்குது. இந்த அதாவது இந்த இடத்துல பெய்கிற மழைநீர் முழுவதும் இங்கே அறுவடை ஆயிடணும். சரியா? அடிக்கிற வெயில் எப்படி இந்த இடம் முழுவதும் படுதோ, ஆண்டு முழுவதும் அடிக்கிற வெயில் படுதோ, அது அது போல் ஆண்டு முழுவதும் பொழிகின்ற நீரை வந்து இந்த பூமி வந்து உறிஞ்சிக்கணும். இதுதான் இந்த அமைப்போட புஞ்சை கட்டமைப்பினோட அமைப்பு. அப்புறம் இதில் ஊடுபயிர் பண்ணுறதுனா பண்ணலாம், இவங்க செய்யலை. நம்ம வந்து ஊடுபயிரெல்லாம் ஊக்குவிக்கிறோம். நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம், ஊடுபயிர் பண்ணணுன்னா பண்ணிக்குவாங்க, முதன்மை பயிரை பாதிக்கக்கூடாது. இதை பாருங்க, வெப்பாத்தி குழி எல்லாம் அதாவது மிக சுத்தமாக செஞ்சுருக்காங்க வேலையை. இப்போ இவ்வளோ பெரிய இடப்பரப்பு சும்மா தானே கிடக்கு. மழை பெய்யுது கோடையில் எள் விதைக்கலாம், பாசி பயிர், தட்டை தட்டைப்பயிறு, சோளம், அவங்க எதை விரும்புகிறாங்களோ அதை வந்து ஊடு பயிராக பயிர் வச்சுக்கலாம். சரியா? அந்த நாற்பது அடி இடைவெளியில் மாங்கன்னெல்லாம் வச்சதெல்லாம் நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. சரியா? இதை பாருங்கள், செழிப்பாக வந்துட்டுருக்கு. அதே போல் வெப்பாத்தி குழியும் அருமையாக போட்டிருக்காங்க. மிகப்பெரிய பரப்பளவில் செஞ்சுருக்கிறாங்க. நெடுகிலும் பாருங்கள், கண்ணு தெரியும், கன்றுகள்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து ஊடு பயிர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஊடு பயிர் பண்ணும்போது உழவு ஓட்டினோம்னா இதுலேயும் கொஞ்சம் நிலம் சமப்படுத்த வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சமப்படுத்தி நிலமும் சமநிலைக்கு வந்துடும். வெப்பாத்தி குழி எடுக்கிறதுனால ஒன்றுமே இல்லாத வருவாய் தானே. அதாவது திருப்பியும் வந்து ஊடு பயிர்னா விதைக்க போகிறோம், அறுக்க போகிறோம், அவ்வளோதான். வேலை இல்லை, வெறும் வருவாய் மட்டும்தான். உழவு அடுத்தது அறுவடை, விதைப்பு அறுவடை, அந்த மாதிரி நடவு அறுவடை, அந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டோம்னா விவசாயம் வந்து ரொம்ப எளிமையானது. ஏன்னா எந்த வேலையும் செய்ய போகிறதில்ல. இப்போது இதில் ஊடு பயிர் செய்ய வசதி இல்லை, அதெல்லாம் யார் இப்போ மெனக்கிறது, அதை பிடுங்கிக்கிட்டு நட்டுக்கிட்டு அதெல்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு ஆள்லாம் கிடைக்கல. அப்படிங்கும்போது மரப்பயிர் பண்ணுறவங்க வந்து ஊடு பயிர் பண்ண தேவையில்ல. அங்கே முளைக்கிற புல்லுலாம் பாருங்கள், எல்லாம் காஞ்சி தானாக செத்துட்டு, மழை காலத்தில் முளைச்சதெல்லாம் கோடை காலத்தில் வெப்பாத்தி குழி எடுத்ததும் தானாகவே காஞ்சி எரிஞ்சு செத்துட்டு, கோடையில் பெஞ்ச மழையில் தான் இந்த பசுமை தெரியுது. இப்போது திருப்பி இதெல்லாம் மறுபடியும் முளைச்சி செத்துரும். பெரிய பெரிய மரக்கன்றுகள் மட்டும் கிளம்பாமல் நம்ம பார்த்துக்கணும், அவ்வளவுதான்.
இவ்வளோ தான் விவசாயம். அந்த கன்றுகளை மட்டும் பத்திரமா நீங்கள் காப்பாற்றினீங்கன்னா ஒன்று ரெண்டு ஆண்டுகளில் இங்கே பெய்கிற மழை நீர் முழுவதும் தோட்டம் உறிஞ்சிட்டுனா போதுங்கிற அளவு ஈரம் கிடச்சிரும். வெப்பாத்தி குழி எவ்வளோ மழை பெஞ்சாலும் அவ்வளோ மழையும் பூமிக்குள்ளே செலுத்துகிற வேலையை பார்த்துக்கும். அப்போ நிறைய நுண்ணுயிர்கள் உருவாயிடும். இந்த பசுமையான புல் பூண்டு அதுக்கு கீழெல்லாம் மண்புழுக்கள்லாம் வந்துடும். எல்லா விதமான அந்த மியூக்காஸ், அந்த சாரி இந்த இது சொல்லுவாங்கள்ல, அந்த இலை மட்குகளில் உருவாக்குன்ற அந்த பூஞ்சைகள் அதெல்லாம் உருவாச்சுன்னா இன்னும் சிறப்பாக இதாகிடும், தோட்டம் வந்து வந்துடும். சரியா? அதனால் இந்த விதைப்பு அடுத்தது அறுவடை அப்படிங்கிற அடிப்படையில், நடவு அடுத்தது அறுவடைங்கிற அடிப்படையில் இந்த இதை வந்து உருவாக்கிக்கிறது சிறப்பு. அடுத்து தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி.